கடலுக்குள் சிவன் கோவில். மக்கள் வாழும் நிலப்பரப்பில் நிறைய கோவில்களை பார்த்திருப்போம். ஆனால் குஜராத் மாநிலத்தில் உள்ள கோலியாக் இடத்தில் நிஷ்களங்கேஷ்வர் என்னும் சிவன் கோவில் கடலுக்குள்ளே கட்டப்பட்டுள்ளது. இப்படி கடலுக்குள்ளே இருக்கும் கோவில் மக்களின் கண்களுக்கு எப்படி தெரிகிறது? அவர்கள் எப்படி அந்த கோவிலில் இருக்கும் சிவனை வழிபடுகிறார்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. அகமதாபாத் மாவட்டத்தில் பவநகர் என்னும் ஊருக்கு அருகே கோலியாக் என்ற கடற்கரை கிராமம் உள்ளது. இந்த கடற்கரையிலிருந்து சுமார் ஒன்று கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் இச்சிவாலயம் அமைந்துள்ளது. எல்லா நேரங்களிலும் இந்த ஆலயம் கண்களுக்கு தென்படுவதில்லை. ஆனால் தினமும் சுமார் ஆறு மணி நேரம் மட்டும் கடல் உள்வாங்கி சிவாலயம் வெளிப்படுவதுதான் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த அதிசய சம்பவம் தினமும் அதே நேரத்தில் அதே அளவு கால இடைவெளியில் நடைபெறுவது மேலும் வியப்பை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் தினந்தோறும் கடல் தண்ணீரை உள்வாங்கி கடலினுள் உள்ள சிவனை வழிபட வழிவகுத்துக் கொடுக்கிறது. நீர்மட்டம் குறைய குறைய மக்கள் மெதுவாக கடலினுள் சென்று சிவனை வணங்கிவிட்டு மீண்டும் கரை நோக்கி திரும்புகின்றனர். இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்க இரு கண்கள் போதாது. அதிலும் முக்கியமாக பௌர்ணமி காலங்களில் அதிக தூரம் உள்வாங்கும் என்று கூறப்படுகிறது. கடல் உள்வாங்கினால் நாமும் அப்படியே நடந்து சென்று சாமியை தரிசனம் செய்யலாம். இந்த கடலில் அலைகள் அதிகம் உள்ள நாட்களில் இங்கு ஒரு கொடி மற்றும் ஒரு தூணை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் அலைகள் குறைந்த நேரத்தில் கடலுக்குள் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றால் ஐந்து சுயம்பு லிங்கங்களையும் தரிசிக்கலாம். மேலும் இந்த சிவனை பாண்டவர்கள் வழிபட்டதன் நினைவாக இக்கோவிலில் ஐந்து சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன என வரலாறு கூறுகிறது. நிஷ்களங்கேஷ்வர் என்றால் குற்றமற்றவன், தூய்மையானவன் என பல அர்த்தங்கள் உண்டு. இந்த சிவனை வழிபட்டால் சுபிட்சம் மற்றும் ஞானத்தை பெறலாம் என்பது நம்பிக்கையாகும்.